குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
சென்னை அண்ணா பல்கலை வளாகத்தில் கடந்த 23ஆம் தேதி இரவு 19 வயது மாணவி காதலனுடன் பேசிக் கொண்டிருந்தார். அங்கு வந்த மர்ம நபர் காதலனை மிரட்டி விரட்டிவிட்டு மாணவியை பாலியல் வன்முறைக்கு உட்படுத்தியுள்ளார். இது தொடர்பாக சென்னை கோட்டூர்புரம் மகளிர் போலீசார் விசாரித்தனர். அதே பகுதியில் உள்ள மண்டபம் தெருவைச் சேர்ந்த ஞானசேகரை கைது செய்தனர். சைதாப்பேட்டை கோர்ட்டில் ஆஜர்படுத்தப்பட்ட அவனை ஜனவரி 8 வரை சிறையில் அடைக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. போலீசாரின் பிடியிலிருந்து தப்பிக்க முயன்றபோது ஞானசேகருக்கு கால் மற்றும் கையில் எலும்பு முறிவு ஏற்பட்டது. சென்னை ஸ்டான்லி ஹாஸ்பிட்டலில் சிகிச்சை அளிக்கப்பட்ட பின் சிறையில் அடைக்கப்பட்டான். பாதிக்கப்பட்ட மாணவியை பாலியல் வன்கொடுமை செய்த ஞானசேகர் அங்கிருந்த ஆடி கார் பின்புறம் தரையில் அமர வைத்ததாக கூறப்படுகிறது. அப்படியானால் அந்த கார் யாருடையது? அதில் வந்த நபர் யார்? மாணவிக்கு சீண்டல் நடந்தபோது கார் உள்ளே யாராவது இருந்தார்களா என்பது மர்மமாக உள்ளது. இது ஒருபுறம் இருக்க, சில ஆண்டுகளுக்கு முன் செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அருகே தொழிலதிபர் காரில் கடத்தப்பட்டார். இந்த வழக்கில் மாணவியிடம் அத்துமீறிய ஞானசேகரன், அவரின் சகோதரர் சுரேஷ் உள்ளிட்ட 10 பேர் கைது செய்யப்பட்டனர். அவர்களில் 3 பேர் பெண்கள். ஞானசேகர் கும்பலிடமிருந்து துப்பாக்கி, கத்தி, சொகுசு கார்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. ஞானசேகர் மீது திருவான்மியூர், சாஸ்திரி நகர், நந்தம்பாக்கம் காவல் நிலையங்களில் திருட்டு, வழிப்பறி, பாலியல் தொல்லை வழக்குகள் உள்ளன. அவன் ஒரு ரவுடி. ஞானசேகரின் குடும்பமே குற்றப்பின்னணி கொண்டது என போலீசார் கூறுகின்றனர். மாணவியிடம் அத்துமீறிய சம்பவத்தில் பெரிய புள்ளியை காப்பாற்ற ஞானசேகர் சிக்கியிருக்கலாம் எனவும் கூறப்படுகிறது. சம்பவம் நடந்த இடத்தில் ஞானசேகருக்கு செல்போன் அழைப்பு வந்தது என தகவல் வெளியானது. ஆனால் அப்போது ஞானசேகரின் செல்போன் பிளைட் மோடில் இருந்தது. அவருக்கு எந்த அழைப்பும் வரவில்லை என போலீஸ் தரப்பில் விளக்கமளிக்கப்பட்டுள்ளது. இதனையெல்லாம் வைத்து பார்க்கும்போது மாணவியிடம் அத்துமீறப்பட்ட சம்பவத்தில் பல மர்மங்கள் இருப்பது மட்டும் உறுதியாக தெரிகிறது.